வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு சின்ன திரும்ப ஒரு ரிமைனிங் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே பெஸ்ட்டு கமெண்ட் முந்நூற்றி எழுபது பேருக்கு நம்ம கிஃப்ட் தரோம்னு சொல்லியிருந்தோம். அது எப்போ என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் இருந்தது. நம்மளும் கொஞ்சம் இடையில கேப் ஆகிடுச்சு, வீடியோ போட முடியல. வரக்கூடிய முப்பதாம் தேதி அன்னைக்கு நம்மளோட ஆஃபீஸில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணி உங்களுக்கான கிஃப்ட்டை நம்ம கொடுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நேரில் வந்து வாங்கிக்கிங்க. உங்களோட பெஸ்ட்டு கமெண்ட் நீங்களே காமிச்சு உங்களோட கிஃப்ட்டை பை பண்ணிக்கலாம். முப்பதாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து நம்மளோட ஆஃபீஸில் ஃபங்க்ஷன் நடக்கும். பத்து டு பதினொன்று அந்த ஒன் ஹவர் கேப்பில் எல்லாமே முடிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு லோக்கலில் இருக்கவங்க நேரில் வந்துடுங்க. வர முடியாதவங்க எங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான கிஃப்ட்டை கொரியர்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வண்டி கொண்டு வந்திருக்கோம். இது போக முப்பதாம் தேதி அன்னைக்கு அது ஒன்று மட்டுமே முடிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா, அது போக ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆஃபருக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம என்னென்னு சொல்லிடுவோம். இன்றைக்கி நம்ம வண்டி என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் வெஹிக்கிளாக ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஆட்டோமேட்டிக். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆட்டோமேட்டிக்கில் இன்றைக்கி வண்டி ரொம்பவே ரேராக தான் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர், வண்டியோட கண்டிஷன் பக்காவாக இருக்குது. Pure petrol vehicle. Interior பார்க்கலாம். இன்டீரியர் வேறு லெவலில் இருக்கும். Power window, power steering, Android Android music சிஸ்டத்தோட வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பெட்ரோலுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக அந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரையும் நீங்கள் கிளைம் பண்ணலாம் தாராளமாக. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு, சிங்கிள் ஓனர். ஒரு ரீசனான பட்ஜெட்லேயே கொடுக்கலாம். வெறும் ஐயாயிரம் டவுன் பேமெண்ட்டில் நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம். ஐயாயிரம் ரூபாய் காசு காரு அந்த மாதிரி தான் இந்த வண்டி. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா அந்த வண்டி தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுலேயே ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் அல்டோ. இந்த முறை நீங்கள் அதிகம் தேடின வண்டியாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆல்டோ. வண்டியோட tyre point, engine, interior, outlook எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், மிரண்டுருவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல் மேட் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா லைட் பண்ணியிருக்காங்க, ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஆல்டோவில் எக்ஸிட்டுங்கிற ஒரு ஸ்பெஷல் எடிஷன் இது. ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோட வரும். இந்த ஒரு டைப்பில் மட்டும்தான் பவர் விண்டோ வரும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள், குவாலிட்டியாக இருக்குது வெஹிக்கிள். நீங்கள் ஒரு ஒரு குறை சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது வண்டி. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வெஹிக்கிள் தான். இந்த வண்டியோட பட்ஜெட் மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டே வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன ஷோவில் பண்ணி கொடுத்துடலாம். கையில் வெறும் நாற்பதாயிரம் இருந்தால் போதுங்க, தாராளமாக இந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். Next one Honda City two thousand seven model, single owner, local registration. நம்பரும் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர். வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம்.
டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டத்தோட வந்துடும். Power steering, power window, fully லோடோட வந்துடும். ஜெட்டெக்ஸ் வேரியண்ட்டு. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு ரெண்டரை, ரெண்டே கால், ரெண்டரை, ரெண்டு அறுபது வரையும் எடுத்துகிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுற, ஏன்னா லோக்கல் நம்பர் சிங்கிளோடங்கிறப்ப இதோட பட்ஜெட்டே வேறு. இன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம ஒன்று தொண்ணூத்தெட்டு தான் போட்டிருக்கோம், ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ரெனால்ட் பல்ஸு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. செகண்ட் ஓனரில் இருக்க வண்டி. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்ஜின், அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு மைனஸ்னு பார்த்தீங்கன்னா வீல் கேப் மட்டும் போடணும், போட்டு கொடுத்துடலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குங்க. சிங்கிள் ஏர்பேக்கோட ஒரு டைப்பு. நாலு பவர் விண்டோ வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரெண்டரை, ரெண்டே முக்கால் வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் தான். கையில் வெறும் பத்தாயிரம் இருந்தால் போதுங்க. தாராளமாக இந்த வண்டியை நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டியுமே நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தாலும் கூப்பிட்டு வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.